அனுக்கிரகத்தோடு கல்குடா வலய சைவக்குருமார் சங்கத்தின் சார்பாகவும் எங்களை இந்த நிகழ்வுக்கு அழைப்புதல் தந்து எங்களுடைய ஆசிரியரையும் வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இன்றைய தினத்தினிலே விவேகானந்தா உண்மைக்கும் நாங்கள் கிரான் பதியிலே தான் இருக்கின்றோம். எங்களுடைய அமைப்பானது அதிகமான சமூக நற்பணிகளை செய்து கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த பாடசாலை பழைய மாணவர்கள் அனைவரும் இணைந்து நூற்றி ஐம்பத்தி ஓராவது விழாவை சிறப்பாக செய்ய வேண்டும் என்கின்ற கலந்துரையாடலிலே ஒரு நாள் நான் கலந்து கொண்டிருந்தேன். அந்த வகையில் ஒவ்வொரு குறைபாடுகளையும் எங்களுடைய பாடசாலையின் அதிபர் மற்றும் பழைய மாணவர் கோவண்ணா ஏனையோர்கள் பேசிக்கொண்டிருந்த போது கட்டாயமாக நாங்கள் எல்லோரும் இணைந்து எங்களால் முடிந்த உதவிகளை செய்வதாக கூறியிருந்தோம். அந்த வகையிலே இங்கே எங்களுடைய கிரான் பிரதேசம் உண்மைக்கும் பெரியொரு பிரதேசம். இந்த பிரதேசத்தை கட்டி இருக்கின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டியது வருங்கால சந்ததிகளுக்கு நாங்கள் சரியாக கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரு கடமை எங்கள் பெரியோர்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. அதை சரியான முறைக்கு நாங்கள் கொண்டு வழிநடத்தினால்தான் வருங்கால சந்ததிகள் அதை பார்த்து சரியான முறைக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். ஒரு பாடசாலை, ஒரு ஆலயம், ஆலயம் பாடசாலை, இது ரெண்டும் கட்டாயமாக சுத்தமாகவும் நீதியாகவும் செயல்பட வேண்டும். ஒரு ஆலயம் சரியான முறைக்கு பயணித்தால்தான் அடுத்த கட்டம் பாடசாலையும் சரியான முறைக்கு அது கல்வியை கற்றுக் கொடுக்கும், ஒழுக்க நெறிகளை கற்றுக் கொடுக்கும். அதே போன்று இந்த பிரதேசத்திலே உண்மைக்கும் சின்னஞ்சிறு பாடசாலையாக இருந்தாலும் எத்தனையோ அதிகாரிகள் உருவாகிய இடம் இந்த பாடசாலை. நாங்கள் இப்போ ப்ரக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் இந்த பாடசாலையில தான் நீங்கள் கல்வி கற்றிருப்பீர்கள். இதிலிருந்து தான் பெரியவர்களாக நீங்கள் வந்திருப்பீர்கள். ஆனால் இந்த பாடசாலையை கட்டாயமாக பழைய மாணவர்களாகிய எல்லோருக்கும் உரிமை இருக்கின்றது. இதை கண்காணிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இந்த பாடசாலையில் நடைபெறுகின்ற உண்மைக்கும் இந்த அபிவிருத்தி உண்மைக்கும் அது பாராட்டக்கூடிய ஒரு விடயம். அதிகமாக குரல் பதிவுகளை எங்களுடைய அதிபர் ஐயா போடுவார், கோவண்ணா போடுவார், ஏனையோர்கள் போடுவார்கள். ஆனால் உண்மைக்கும் எல்லோரும் ஒற்றுமையாக பயணித்து இந்த பாடசாலையை இன்னும் கொண்டு நாங்கள் வளர்ச்சி அடைய வைக்க வேண்டும். வளர்ந்து வருகின்ற மாணவர்களை சரியான முறைக்கு ஊக்குவிக்க வேண்டும். உண்மைக்குமே வந்து பெருமைக்குரிய விடயம். தற்பொழுது எங்களுடைய, என்னடா நான் ஒரு தகப்பனாக இப்போது பேசுகின்றேன், எங்களுடைய இந்த அதிபர் வந்தது பெருமைக்குரிய விடயம். காரணம் என்று கேட்டால் இந்த பாடசாலையில் என்னென்ன குறைபாடு இருக்கின்றது என்பதை நாங்கள் இப்போது பார்க்கத்தான் எங்களுக்கு தெரிகின்றது. அதனாலே கட்டாயமாக எங்களுடைய கிரான்பதியில் இருக்கின்ற மக்கள், எத்தனையோ ஆலயங்கள் இருக்கின்றது, அந்த ஆலயத்தின் ஊடாக பாடசாலை வளர்ந்து கொண்டு வருகின்றது. மக்களுடைய இந்த பாடசாலை அதற்கு ஒரு துணையாக எங்களுடைய இங்கு கல்வி கற்ற பழைய மாணவர்கள் இருக்கின்றார்கள். அத்தோடு இந்த சிரமதான பணியை எங்களுடைய கிராமம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ண துணைப்பொருளில் இந்த சிரமதான பணியை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதற்கு ஒரு துணையாக சுகாதார அதிகாரிகள் உண்மைக்குமே அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னு கேட்டால் தங்களுடைய வேலை நிமித்தத்தின் மத்தியில எங்களுடைய நிர்வாக உறுப்பினர் அழைப்புதல் கொடுத்ததற்கு வந்திருக்கின்றார்கள் என்றால் அதற்கு பெருமைப்படக்கூடிய ஒரு விடயம். மிக்க நன்றி. சைவக்குருமார் சங்கத்தின் சார்பாக எங்களை அழைத்து இந்த நிகழ்வுக்கு கலந்து கொள்வதற்கு அழைப்புதல் தந்ததற்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுகின்றேன். எம் பெருமானுடைய அனுக்கிரகம் இன்றைய தினத்தினிலே இடம்பெறுகின்ற சிரமதானத்துக்கு எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் நடைபெற வேண்டும் என்று எங்களுடைய நிகழ்வானது எதிர் வருகின்ற எட்டாம் திகதி நடைபெறுவதற்காக ஆலோசிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிகழ்வும் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் நடைபெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.